வணக்கம் மக்களே, இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ரொம்ப நாளாக ஆசைப்பட்டுக்கிட்டு இருந்தோம் உத்திரகோசமங்கை கோயிலுக்கு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நாலாம் தேதி, அதாவது நாளைக்கு பார்த்தீங்கன்னா அதோட கும்பாபிஷேகம் வருது. அதுக்காக நம்ம இப்போ கிளம்பிக்கிட்டு இருக்கோம். ஸோ நம்ம கிளம்பி ஒரு ஆல்ரெடி ஒரு பத்து நிமிஷம் ஆச்சு. ஸோ இந்த இடம் பார்த்தீங்கன்னா ரொம்ப முக்கியமான இடம். இந்த பக்கத்துக்கு மேற்கு பக்கத்துக்கு போகணும் அப்படின்னாலே வந்து நம்ம இந்த இடத்துக்கு வராமல் போக முடியாது. ஸோ நல்ல மாணிக்கர் கோயில் அப்படின்னு சொல்லிட்டு இந்த இடம். ஸோ இந்த இடத்துல வந்து தான் ஃபைனல் டச்சாக ஒரு சாமி கும்பிட்டுட்டு கிளம்புவோம். ஸோ எல்லாமே ஆல்ரெடி எடுத்து வச்சாச்சு. கடைசியாக அதை மட்டும் மாட்டிக்கிட்டு அப்படியே கிளம்ப வேண்டியதுதான். ஹெல்மெட் எல்லாமே இருக்குது, ஆல்ரெடி எல்லாமே எடுத்து வச்சாச்சு. மணி பார்த்தீங்கன்னா மணி என்ன ஆகுது? மணி பார்த்தீங்கன்னா பதினோரு மணி ஆகுது. ஸோ போகிற வழியில நான் எல்லாமே சொல்கிறேன். ஸோ நம்ம இப்போ கிளம்பலாமா? வாங்க போகலாம். ஸோ நான் ஒன்று, நான் இல்லாமல் ரெண்டு பேர், ஒன்று இவர், இன்னொன்று பார்த்தீங்கன்னா அந்த ரெடி ஆகிட்டு இருக்கிறாப்புல அருள்மிகு நல்ல மாணிக்கர் சுவாமிகள். இங்கேருந்து சாமி கும்பிட்டு போயிட்டாலே ஒரு தைரியம் தானாக வரும். ஸோ இப்போ நம்ம கிளம்பலாம். நம்ம இங்கே ட்ரிப்பு கிளம்பிக்கிட்டு இருந்தா பக்கத்தில் ஒருத்தர் தண்ணியை போட்டு அவர் எங்களுக்கு அட்வைஸ் எல்லாம் பண்ணி அனுப்புறாரு. போயிட்டே இருக்கலாம். பெட்ரோல் எவ்வளோ இருக்குது?
ரெண்டு பாயிண்ட் இருக்கு.
கோபாலசமுத்திரம் கட் கட் பண்ணியாச்சு. அடுத்து ஈஸியாக ரொம்ப டேமேஜாக இருக்கும், பார்த்து வாங்க. என்ன ஒரே ஒரு நல்ல விஷயம் அப்படின்னா நம்ம போக போகிறது முழுக்க முழுக்க ஈஸியாக தான். ஸோ ஒரு சில இடத்துல தான் ரோடு இந்த மாதிரி இருக்கும், மற்ற இடம் எல்லாமே பக்காவாக இருக்கும். அதனால வந்து நம்ம போயிட்டே இருக்கலாம். பேக் கேமராவில் எந்த அளவுக்கு குவாலிட்டியாக இருக்கும், ஃப்ரண்ட் கேமராவில் நம்ம எடுக்கும்போது மட்டும் நல்லாவே இருக்கும். ஒரு விஷயம் இந்த மூஞ்சி தான் அப்படி இருக்குமோ. நாலு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி, அதாவது வெள்ளிக்கிழமை கும்பாபிஷேகம். நாங்கள் வந்து கிளம்புனது பார்த்திங்கன்னா மூணு நாலு ரெண்டாயிரத்தி அஞ்சு வியாழக்கிழமை நைட்டு ஒரு பதினோரு மணிக்கெல்லாம் கிளம்பிட்டோம். எதுக்குடா அவ்வளோ சீக்கிரம் கிளம்பி போகிறீங்க, வெறும் நூற்றி எண்பத்தஞ்சு கிலோமீட்டர் தானே அப்படின்னு கேட்டிங்கன்னா பெருசாக ரீசன்லாம் கிடையாது, கொஞ்சம் ஸ்லோவாக ரிலாக்ஸாக போகலாம் அப்படின்னு தான். பட் அது மட்டுமே இல்லாமல் முக்கியமான காரணமும் இருக்குது. என்னென்னு பார்த்தீங்கன்னா மரகத நடராஜர் வந்து நம்மளாம் போய் பார்க்கறதுக்காக வச்சிருக்கதா சொல்லியிருந்தாங்க. அது வந்து ஒன்றாம் தேதியிலேருந்து கும்பாபிஷேகம் வரைக்கும் நாலாம் தேதியா இல்லை அஞ்சாம் தேதி வரைக்குமா எனக்கு சரியாக தெரியல. சீக்கிரம் கிளம்பி போனோம்னா ஸ்லோவாகவும் போகலாம். அதே டைம் வந்து கோயிலுக்கும் சீக்கிரம் ரீச் ஆகிட்டோம் அப்படின்னா உள்ளே போகிறதுக்கும் வந்து அலோவ் பண்ணுவாங்க. ஏன்னா கண்டிப்பாக கும்பாபிஷேகத்து அன்னைக்கெல்லாம் இருக்கிற ரோடில் கண்டிப்பாக உள்ளே அலோவ் பண்ண மாட்டாங்க. அதனால அலோவ் பண்ணாங்கன்னா உள்ளே போய் பார்த்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் சீக்கிரமாக கிளம்பி போனோம். பட் நாங்கள் கிளம்பணும் அப்படின்னு பிளான் பண்ணி வச்சிருந்த டைம் பார்த்தீங்கன்னா நைட்டு எட்டு மணி.
எப்பயுமே நம்ம ஒரு டைம் பிளான் பண்ணால் அது ஒரு டைம் தான் நடக்கும். அதே மாதிரி எட்டு மணிக்கு பிளான் பண்ணி நைட்டு பதினோரு மணிக்கு தான் கிளம்பணும். ஸோ அதுதான் நாங்கள் வந்து பண்ண தப்பே தவிர மற்றபடி கரெக்டாக தான் இருந்துச்சு. ஸோ நாங்கள் போகிறதுக்கு லேட் ஆயிடுச்சு. ஸோ நாங்கள் அந்த டைமிங் கிளம்பியிருந்தோம்னா ஒரு வேளை சீக்கிரம் போயிட்டு மரகத நடராஜர் பார்த்துருக்கலாம். நாங்கள் லேட்டாக கிளம்புனதுனால தூக்கமும் அதிகமாக வர ஆரம்பிச்சிருச்சு. ரொம்ப இடத்துல ரெஸ்ட் எடுத்து போனதுனால லேட் ஆயிடுச்சு. ஸோ அதுக்கு மேலே ஒரு இடத்துல போய் தங்கிட்டு காலையில் தான் வந்து கோயிலுக்கே நாங்கள் போனோம். ஸோ வாங்க இப்போ அதையுமே நம்ம பார்க்கலாம். இந்த பாதி பிரெட்டுக்கு ஒரு பிரேக். இதில் ஃபுல்லாக இருந்துச்சு. அவர் ஆட்டையை போட்டு சாப்பிட்டுட்டு இருக்காரு. மாஸ்டர், டீ குடிக்கிறத விட்டுட்டு உங்கள் பிளானை சொல்லுங்க பார்ப்போம். அடுத்து இப்போ எங்கே போகிறோம்?
நேராக மீமிசல் போகிறோம்.
மீமிசலா? அடுத்தது மீமிசல் இங்கேருந்து எவ்வளோ தூரம் இருக்கும்? இருபது கிலோமீட்டர் இருக்குமா?
கொஞ்சம் தூரம் தான்.
இங்கே தான் அறுபது கிலோமீட்டர் வந்துட்டோமே. கேட்குறது எங்கேயாவது பதில் சொல்கிறாப்புல. இங்கே அந்த டீ எப்போ முடிக்கலாம், இந்த பண்ணு எப்போ காலி பண்ணலாம்? ரெண்டாவது பண்ணு இது. ஆள் இருக்கு. இந்த தூங்குறாப்புல பேர் இரநூறு. அது பார்த்தீங்கன்னா மீமிசல் நினைக்கிறோம். மணி வந்து ஒன்று நாற்பது ஆகுது. தூக்கம் வருது ஒரு பக்கம். ரெண்டு மூணு நாளாகவே ஒழுங்காக தூங்கலை.
இதை பார்த்துட்டு இருக்கவங்களுக்கு டக்குன்னு ஏன்டா ட்ரிப்பு கிளம்பி போகிறேனே, நல்லா தூங்கிட்டு போக வேண்டியதானே அப்படின்னு தோணும். அதுக்கு குட்டியாக ரெண்டு மூணு ரீசன் இருக்குது, அதை மட்டும் சொல்லிடுறேன். நம்ம கிளம்புனது பார்த்தீங்கன்னா மூணாம் தேதி நைட்டு பதினோரு மணி அப்படின்னு சொல்லியிருந்தேன். மூணாம் தேதி பகலில் பார்த்தீங்கன்னா நாங்கள் ஒரு கடை ஒன்று ஓப்பன் பண்ணியிருந்தோம் புதுசாக, யோகா பேங்கர்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க இந்த கடை தான். ஸோ மூணாம் தேதி பகலில் ஓப்பன் பண்ணதுனால ரெண்டாம் தேதி நைட்டு இதில் நிறையா வேலை இருந்துச்சு. எல்லாத்தையும் முடிச்சுட்டு நாங்கள் தூங்குறதுக்கே ஒரு ரெண்டு மணிக்கிட்ட ஆகிட்டு, ரெண்டு மணிக்கு தூங்கிட்டு மறுபடியும் காலையில் ஆறு மணிக்கெல்லாம் எழுந்திரிச்சு ரெடி ஆகிட்டு ஓப்பனிங்காக ஏழு மணிக்கெல்லாம் நான் இங்கே வந்துட்டேன். அந்த ஃபங்க்ஷன்லாம் முடிச்சுட்டு நீ தூங்க வேண்டியதா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கலாம். பட் அதுவும் நம்மளால முடியாது. ஏன்னு கேட்டிங்கன்னா தாரா ஆன்லைன் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒரு ப்ரௌசிங் சென்டர் ரன் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஸோ அந்த ஃபங்க்ஷன் முடிச்சுட்டு நேராக நம்மளோட கடைக்கு வந்தாச்சு. கோயிலுக்கு போகிறது நாங்கள் பதினஞ்சு நாளைக்கு முன்னாடியே பிளான் பண்ணிட்டோம், நைட்டே கிளம்பிடும் அப்படின்னு சொல்லிட்டு. இருந்தாலும் அன்றைக்கி ரொம்ப டயர்டாக இருந்ததுனால கொஞ்சம் நேரம் தூங்கிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் பிளான் பண்ணிட்டு இருந்தேன். இருந்தாலும் என் கூட இருந்த நண்பர் பார்த்தீங்கன்னா வா இப்போயே கிளம்புவோம், லேட் ஆகிடும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போயே அழைச்சிட்டு வந்துட்டாரு. அது மட்டும் தான் நான் தூங்காததுக்கு ஒரே காரணம்.
என் கூட அழைச்சிட்டு வந்த ஜீவன் வந்து வா உன்னை நான் தூங்க வச்சு அழைச்சிட்டு போகிறேன், இடையில பாகம்பிரியாள் கோயில் போயிட்டு அங்கே போய் தூங்குவோம் அப்படின்னு சொன்னாப்புல. அவரை நம்பி வந்தால் இங்கே என்ன நேராக கோயிலுக்கே போயிடுவோம் அப்படிங்கிறாப்புல. கோயில் வேறு சரியான க்ரௌடாக இருக்கான். போய் பார்ப்போம். தூங்கியிருந்தால் கொஞ்சம் பெட்டராக இருந்திருக்கும். தூங்கலை, தூக்கம் வேறு வருது. இருந்தாலும் பார்த்தே ஆகணும் அப்படிங்கிற ஒரே காரணம் தான். அடுத்து எங்கே தேவிப்பட்டினம் போயிடுவோமா? அடுத்து இன்னொரு நாற்பது கிலோமீட்ரு அங்கிட்டு தேவிப்பட்டினம் போனோம், கொஞ்சம் அவுட். அடுத்து இன்னொரு நாற்பது கிலோமீட்டர் அங்கிட்டு போயிட்டோம் தேவிப்பட்டினம் கொஞ்சம் அவுட்டு நல்லாயிருக்கும். ஸோ அங்கே போய் பார்ப்போம் வாங்க. என்ன பேசணும்? தேவிப்பட்டினம்னா பதினெட்டு கிலோமீட்டரில் இருக்குது. அதுக்கு தான் நம்ம போயிட்டுருக்கோம். சத்தியமாக என்னால் பைக்கில் உட்கார முடியல. தூங்காமல் மட்டும் தயவு செஞ்சு யாரும் ட்ராவல் பண்ணாதீங்க. என் கூட வர வர அவர் வந்து பயங்கர இதில் ஆர்வத்தில் வந்துக்கிட்டு இருக்காரு. நல்லா தூங்கி இங்கே எந்திரிச்சு எனர்ஜெட்டிக்காக வராரு. நம்ம எனர்ஜியே இல்லாமல் வர்றோம். அவருக்கு நம்மளுக்கு அதான் வித்தியாசம். தேவிப்பட்டினத்தில் ஒரு பேக்கரி இருக்குது, அங்கே நல்லாயிருக்கும், டீ நல்லாயிருக்கும். அங்கே போய் இப்போ டீ குடிக்கிறோம், அங்கே போய் ரெஸ்ட் எடுக்கிறோம் ஃபஸ்ட்டு. அதான்
இந்த இடம் பார்த்தீங்கன்னா நம்ம தொண்டியெல்லாம் தாண்டினதுக்கு அப்புறம் ராமநாதபுரத்துக்கும் திருச்செந்தூருக்கும் கட்டாகக்கூடிய ஒரு ரவுண்டானா. ஆல்ரெடி நம்ம வந்து தொண்டிலேருந்து வந்திருப்போம். ஸோ ஸ்ட்ரைட்டாக போனால் ராமநாதபுரம் சிட்டிக்குள்ளே போகும், லெஃப்ட்டில் கட் பண்ணிங்கன்னா திருச்செந்தூருக்குள்ளே போகும், ரைட்டில் கட் பண்ணிங்கன்னா மதுரைக்கு போகும். நம்ம இந்த ரோட்டில் வந்து என்ட்ரு ஆகிறத எடுக்கல, ரைட்டில் கட் பண்ணி மதுரை ரோட்டில் போயிட்டு ஃபஸ்ட்டு கிலோமீட்டர் பார்த்தோம். பதினாலு கிலோமீட்டர் நம்ம வந்துச்சு அப்படின்னு நினைக்கிறேன். சரி ஓகே, இது தூரமாக இருக்கும் போல். ஆல்ரெடி நாங்கள் திருச்செந்தூர் போயிருக்கிறதுனால இந்த ரவுண்டானால கட் பண்ணதுக்கப்புறம் திருச்செந்தூரில் போயிட்டு இருக்கும்போது uthirakosamangai அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கட்டு மாதிரி காமிக்கும். ஸோ அதுதான் கிட்ட இருக்கும் போல் அப்படின்னு நாங்கள் திருச்செந்தூர் ரோட்டில் கட் பண்ணி கொஞ்சம் தூரம் போயிட்டு பார்த்தோம். அங்கேருந்து பார்த்தா இருபத்தொரு கிலோமீட்டர் கிட்ட காமிச்சது. இருபத்தொரு கிலோமீட்டர் இல்லாமல் அது ரொம்ப உள்ளுக்குள்ளே போய் சுற்றி போகிற மாதிரி இருந்துச்சு. சரி ஓகே, இதுக்கு நம்ம பதினாலு கிலோமீட்டர்லேயே போகலாம், அதுவே கொஞ்சம் ஈஸியான ரூட் மாதிரி தான் தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் திருப்பி மதுரை ரோட்லேயே கட் பண்ணி அந்த ரோட்லேயே போக ஆரம்பிச்சிட்டோம். நம்ம தொண்டிலேருந்து ஸ்ட்ரைட்டாக வந்து uthirakosamangai போகணும் அப்படின்னு நினைக்கும் போது திருச்செந்தூர் ரோட்லேயும் கட் பண்ணி போகலாம், இல்லை மதுரை போகிற ரோட்லேயும் கட் பண்ணி போகலாம். மதுரைக்கு போகிற ரோட்டில் கட் பண்ணி அதில் நம்ம போனோம் அப்படின்னா கிலோமீட்டர் கம்மியாக இருக்குது, அதே நேரத்தில் நம்ம சுற்றி போகிற மாதிரி இல்லாமல் ரொம்ப ஈஸியான ரூட்டாகவும் கொடுத்துருக்காங்க. ஸோ உத்திரகோசை போகணும்னு நினைக்கிறவங்க இந்த ரோட்டை யூஸ் பண்ணிக்கோங்க.
மக்களே, கடைசியாக பார்த்தோன்னா ஒரு பெட்ரோல் பங்கில் நின்றுருக்கோம். கொஞ்ச நேரம் படுத்து தூங்கிட்டு போகலாம் அப்படின்னு ஒரு பிளான். ஒரு ஒரு மணி நேரத்துலேருந்து ரெண்டு மணி நேரம் கேட்டோம், படுத்துக்கலாம்னு சொன்னாங்க. பார்த்தீங்கன்னா நிறைய காரு கிடக்கு, நிறைய பேர் இங்கே தான் தூங்குறாங்க. கோயில் இன்னும் ஒரு ஏழு கிலோமீட்டர் தான். ஸோ ஒரு வழியாக ஃப்ரெஷ் ஆகிட்டு போகலாம் அப்படிங்கிற மாதிரி எல்லாருமே யோசிச்சிருப்பாங்க போல். ஸோ கொஞ்சம் நேரம் தூங்கிட்டு நம்மளும் போகலாம்.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம காலையிலையும் குளிச்சுட்டு கிளம்பிட்டோம். அந்த பெட்ரோல் பங்க் சொன்னோம் இல்லையா, அங்கேயே தான் தூங்கணும். ரொம்ப எல்லாம் இல்லை, ஒரு ஒன்றரை மணி நேரம் தூங்கியிருக்கேன். ஆனால் போகிற இடம் எப்படி இருக்கும், க்ரௌடாக இருக்குமா என்னங்கிறது தெரியல. கூட ஒரு நண்பர் அழைச்சிட்டு வந்திருந்தேன், எல்லாமே தெரியும் நான் பார்த்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லி அழைச்சிட்டு வந்தாரு. இங்கே வந்து பார்த்தா எனக்கே தெரியல அப்படின்ட்டாரு. அதனால சரி இருக்கிறத விட்டுட்டு பறக்கிறதுக்கு ஆசைப்பட வேண்டாமே அப்படின்னு சொல்லிட்டு அங்கேயே நாங்கள் குளிச்சுட்டு கிளம்பிட்டோம். மணி வந்து பார்த்தீங்கன்னா ஆறே முக்கால் ஆகுது. ஸோ இந்த ரூட்டில் தான் போக போகிறோம். கடைசியாக இன்னும் ஒரு ஒரு ஏழு எட்டு கிலோமீட்டர் வரும், அவ்வளோதான் வரும். போய் பார்ப்போம். போய் பார்த்தா தான் என்ன நிலைமை, பார்க்கிங் எங்கே இருக்குது என்னன்னு சொல்லிட்டு எல்லாமே தெரியும். சரி ஓகே, வாங்க போய் பார்க்கலாம். அப்போ நம்ம அவசரப்பட்டு உள்ளே போடுறோமோன்னு சந்தேகமாக இருக்குது.
ஆ இல்லை இல்லை, வேறு வழி இல்லை.
நாங்கள் உள்ளே என்ட்ராக ஆரம்பிச்சும் போதே நல்லா கூட்டமாக இருந்துச்சு. வண்டியெல்லாம் எவ்வளோ இருக்குன்னு உங்களுக்கே ஓரளவுக்கு தெரியும். பார்க்கிங்கே கிடைக்கல, பார்க்கிங் இருந்துச்சா இல்லையா அப்படின்னு தெரில. நல்ல கூட்டமாக இருந்ததுனால நாங்களே ஒரு வீட்டு முன்னாடியே கொஞ்சம் மேடு பள்ளமாக தான் இருந்துச்சு, அங்கேயே ஏற்றி போட்டு போயிட்டோம். பைக்கை விட்டுட்டு நடந்து போகிறப்போ கூட்டம்லாம் கம்மியாக தான் இருந்துச்சு. பட் கும்பாபிஷேகம்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் தான் அங்கே இவ்வளோ கூட்டம் இருந்துச்சு அப்படின்னு சொல்லி எங்களுக்கே தெரிய வந்துச்சு. சரியான கூட்டம்.
இவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டு போயிருந்தாலும் நாங்கள் வந்து ராஜகோபுரம்னு சொல்லக்கூடிய அந்த கோயிலோட முன்வாசல் இருக்கு இல்லையா, அதுக்கு முன்னாடியே போய் உட்காந்துட்டோம். ரொம்ப கூட்டமாக இருக்கும், அந்த தள்ளுமுள்ளெல்லாம் எப்படி சமாளிக்க போகிறோம் அப்படின்னு யோசிச்சுட்டே போயிருந்தேன். ஆனாலுமே போகிறப்ப நிறைய கஷ்டம் இருந்தாலும் அங்கே போனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஈஸியாக தான் இருந்துச்சு. ராஜகோபுரம் அப்படிங்கிறதுனால முன்னாடி நிறைய கூட்டம் வரும், அதனால பேரிகார்டெலாம் போட்டு வச்சிருந்தாங்கன்னு நினைக்கிறேன். அந்த பேரிகார்டு போட்டது தான் எங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. நல்ல கூட்டமாக தான் இருந்துச்சு. நாங்கள் போனப்போ கூட்டம் கம்மியாக இருந்தாலும் மணி ஆக ஆக ரொம்பவே கூட்டம் அதிகமாகிடுச்சு. ஆனாலுமே முன்னாடி சீக்கிரமாக போனவங்க எல்லாருமே அந்த பேரிகார்டுக்குள்ளே போய் உட்காந்துட்டாங்க. ஸோ நாங்கள் கும்பாபிஷேகம் பார்க்குறது தான் பிரைமரியாக வச்சிருந்ததுனால காலையில் சாப்பிடலாம் இல்லை, ஒரு டீயை மட்டுமே குடிச்சிட்டு அப்பயே முன்னாடி சரி இந்த இடமே ஓகேவா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு உட்காந்துட்டோம். ஒரு மூணு மணி நேரம் தாண்டி வெயிலில் இருந்தாலுமே கூட அந்த கூட்டத்திலலாம் நசுங்கிறதுக்கு இந்த வெயில் எவ்வளோ பரவாயில்ல அப்படின்னு தான் தோணுச்சு.
அம்பாள் கோபுரத்துல அதுபோல இங்க இருக்கிற கட்ட கோபுரத்திலையும் போய் பாருங்க. அம்பாள் சுவாமி ரெண்டுலையும் உள்ள சால கோபுரங்கள், சின்ன கோபுரங்கள் ரெண்டையுமே கூட்டம் அதிகமா இருக்கு.
இருபது வருஷத்துக்கு பிறகு இந்த கோயிலுக்கு பார்த்தீங்கன்னா குடமுழக்கு பண்ணுறாங்க. அது வந்து அங்கே வந்திருந்த நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். எல்லாருக்குமே ஒரு மாதிரி ரொம்ப சந்தோஷமாக ஒரு ஜாலியான மூடில் பார்த்துட்டு இருந்தாங்க. பர்சனலாக ஒரே ஒரு விஷயம் சொல்கிறேன், அது எத்தனை பேருக்கு செட் ஆகுன்னு தெரியல. நம்ம சிவன் கோயிலுக்கு போகும்போதோ இல்லை சிவனை பார்க்கணும் வேறு ஏதோ மலைகளுக்கு வேறு எங்கேயாவது கிளம்பும் போது மட்டும் ஏதாச்சும் சின்ன சின்ன பிரச்சனை வந்துக்கிட்டே இருக்கும். சின்ன சின்ன பிரச்சனைனா எப்படி சொல்கிறது, பஸ்ஸு மிஸ் ஆகிறது, ட்ரெயினில் இருந்தால் சரியான கூட்டமாக இருக்குது, எதிர்பார்க்காம மழை வர்றது, கிளம்புனதுக்கப்புறம் இந்த மாரி ஏதாச்சும் சின்ன சின்ன பிரச்சனை வந்துக்கிட்டே இருக்கும். பட் உண்மையாக நம்ம பக்தியாக போனோம் அப்படின்னா இந்த பிரச்சனையெல்லாம் தாண்டி நமக்கு கடைசியில் வந்து ஃபினிஷிங் சூப்பராக இருக்கும். அது மாதிரி நாங்கள் ஒழுங்காக தூங்காமல் போனதுனால தான் கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு. போனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பீஸ்ஃபுல்லாக தான் இருந்துச்சு. குடமுழுக்கு எல்லாமே முடிஞ்சதுக்கப்புறம் பார்த்தா சரியான கூட்டம். இவங்கெல்லாம் எங்கேருந்துடா வர்றீங்க அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. செம்ம கூட்டம். அவ்வளோ பேர் எங்கே நின்றுட்டு இருந்தாங்க அப்படின்னு தெரில. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா பயங்கர பக்தியாக உட்காந்துருந்தாங்க. நிறைய பேர் வந்து இந்த புக்கெல்லாம் வச்சுக்கிட்டு பக்தி பாட்டெல்லாம் பாடிட்டு இருந்தாங்க. சில பேர் சங்கெல்லாம் வச்சு ஊதிட்டு இருந்தாங்க. ஆரம்பத்தில் ஒரு நாலஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி இந்த சங்க சத்தம்லாம் கேட்டுச்சுனாலே ஒரு மாதிரி அனீசியாக இருக்கும். பட் இப்போல்லாம் கேட்டாலே அது ஒரு மாதிரி பயங்கரமாக வைப் ஆகுது. கோயிலுக்கு முன்னாடி நின்றுட்டு நாலு கோபுரத்தை தான் பார்க்க முடிஞ்சாலும் பக்கத்தில் ஒரு ஸ்க்ரீன் போட்டிருந்தாங்க. ட்ரோன்லாம் யூஸ் பண்ணி அந்த ஸ்க்ரீனில் எல்லா கோபுரத்தையுமே காமிக்கிற மாதிரி பண்ணியிருந்தாங்க. ஸோ பாதியை நாங்கள் நேர்லையும் பாதியை நாங்கள் ஸ்க்ரீன்லையும் பார்த்துட்டு இருந்தோம். கூடவே இன்னொரு காமெடி நடந்துச்சு. என்னென்னு கேட்டிங்கன்னா எல்லா குடமுழுக்குமே பார்த்தீங்கன்னா அந்த பருந்து இதெல்லாம் வர்றது வந்து சகஜமான விஷயந்தான். அது ஏன் வருது அப்படின்லாம் எனக்கு தெரியாது. பட் மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய இடத்துக்கு அந்த மாதிரி வந்து நான் பார்த்துருக்கேன். அங்கேயும் அதே மாதிரி பருந்து வந்துச்சு. கூடவே பார்த்தீங்கன்னா நாரைன்னு சொல்லக்கூடிய அவ்வளோ உயரத்தில் பறக்கக்கூடிய இன்னொரு பறவையும் வந்துச்சு. பருந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு மூணு தான் வந்துச்சு. அது தவிர நாரை தான் பார்த்தீங்கன்னா அதிகமாக இருந்துச்சு. எல்லாம் கீழேருந்து பார்த்தாலே நல்ல ஒரு வித்தியாசம் தெரியுது, அது பருந்து இல்லை நாரை அப்படின்னு சொல்லிட்டு. இருந்தாலும் நிறைய பேர் வந்து பக்தியாக ஓம் நம சிவாயன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஸோ அவங்கள்ட்ட போயிட்டு நம்மளால சொல்ல முடியாது. அதனால நானும் ஒரு ஓரமாக நின்று வேடிக்கை மட்டும் தான் பார்த்துட்டு இருந்தேன். சரி என்னதான் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு.
ஒரு வழியாக பார்த்தீங்கன்னா நம்ம இவ்வளோ நேரம் எதிர்பார்த்துட்டு இருந்த குடமுழுக்கும் பண்ணாங்க. ரொம்பவே நல்லா இருந்துச்சு. எல்லா குடமுழுக்குலையுமே பார்த்தீங்கன்னா மேலே இருக்க கோபுரத்துக்கு தண்ணி ஊற்றுனதுக்கப்புறம் கீழே இருக்க மக்களுக்கு எல்லாமே தண்ணி தெளிக்கிறது. பட் இந்த மாதிரி பெரிய கோயிலில் மக்கள் ரொம்ப அதிகமாக வருவாங்க அப்படிங்கிற இடத்துலலாம் வந்து இப்போ பார்த்தீங்கன்னா டியூப் எல்லாம் போட்டு பிடிக்க ஆரம்பிச்சிடுறாங்க. ஸோ இந்த கோயிலுமே பார்த்தீங்கன்னா அதே மாதிரி மெத்தட் தான் யூஸ் பண்ணியிருந்தாங்க. வீடியோவில் பார்க்கும்போது உங்களுக்கே தெரியும், டியூப் எல்லாம் போட்டு தண்ணி தெளிச்சிட்டு இருப்பாங்க. இவ்வளோ நேரம் பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லா தான் போயிட்டு இருந்துச்சு. குடமுழுக்கு வரைக்குமே நாங்கள் பெருசாக எந்த கஷ்டமுமே படலை அப்படின்னு தான் சொல்லணும். பட் குடமுழுக்கெல்லாம் முடிச்சுட்டு பட் அதெல்லாமே முடிச்சுட்டு கோயிலை விட்டு கொஞ்சம் வெளியில் வருவோம் அப்படின்னு நினைக்கிறப்ப தான் வந்து பார்த்தீங்கன்னா கூட்டமே உள்ளே வர ஆரம்பிச்சுது. அந்த நீர் தெளிப்பாங்கன்னு சொன்னேன் இல்லையா, அந்த நீர் வந்து எவ்வளோ இடத்துல தெளிச்சிட்டு இருந்தாங்கன்னு தெரியல. எல்லாருமே அந்த நீருக்காக வந்து முன்னாடி வர ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ கூட்டம் ஃபுல்லாகவே வந்து உள்ளே வர ஆரம்பிச்சிருச்சு. நாங்கள் அப்போ தான் வெளியே போகலான்னு ட்ரை பண்ணோம். பட் ஆப்போசிட்டில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா கூட்டமும் வந்து உள்ளே வந்துட்டு இருக்கு. ஸோ அதனாலே எங்களால் வந்து வெளியிலலாம் போகவே முடியல. நாங்கள் ரெஸ்டாரண்ட் நின்றுட்டு போகலான்னு நினைக்க ஆரம்பிச்சவே செருப்பெல்லாம் தேட ஆரம்பிச்சிட்டோம். பட் கிடைக்கிறதுக்கே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட எப்படி பார்த்தாலும் ஒரு முப்பது முப்பத்தஞ்சு நிமிஷம் ஆயிருக்கும். எங்கேயோ போட்டு செருப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா எங்கேயோ கிடக்குது. அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா மக்கள் கூட்டத்தில் அடித்து தள்ளிட்டு போயிட்டாங்க. இவ்வளோ கூட்டத்தில் ஒரு ஹைலைட் என்னன்னா, ஒரு அக்கா அந்த குழந்தைக்கு குறைஞ்சது ஒரு மூணு மாதம் நாலு மாதம் தான் இருக்கும். அந்த குழந்தையெல்லாம் தூக்கிக்கிட்டு அந்த குடமுழுக்கு வந்திருக்காங்க. அவங்க வந்ததெல்லாம் கூட பிரச்சனை கிடையாது. பட் உள்ளே போனால் அந்த இடத்துல கூட்டமாக தான் இருக்கும், ரொம்ப கஷ்டமாக இருக்கும்னு தெரிஞ்சும் அந்த குழந்தையெல்லாம் அந்த இடத்துக்கு கொண்டு வராங்க. இப்போ அவங்களெல்லாம் என்ன சொல்றது அப்படின்னு தெரியல. சத்தியமாக அதெல்லாம் வந்து ரொம்ப ஒஸ்டான விஷயம். நம்மளால இந்த கூட்டத்தில் மூச்சு முட்டுறது மட்டும் இல்லை, ஒன்றுமே பண்ண முடியல. அந்த அளவுக்கு கூட்டமாக இருக்குது. அந்த இடத்துக்கு ஒரு மூணு மாதம் நாலு மாத குழந்தைய கொண்டு வந்தால் ஏதோ ஒரு செகண்ட்ல என்ன வேணாலும் ஆகலாம். ஸோ அதெல்லாம் அவங்க யோசிப்பாங்களா இல்லையான்னு எனக்கு தெரியல. பக்கத்துல இருந்து எல்லாருமே திட்டிகிட்டே இருந்தாங்க, இந்த குழந்தையெல்லாம் ஏன் கொண்டு வரீங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் பார்த்தீங்கன்னா அவங்க வந்து எதையுமே கண்டுக்கிட்ட மாதிரி தெரியல, கூட்டத்தை நோக்கி தான் போயிட்டு இருந்தாங்க. பட் இந்த மாதிரி தப்பெல்லாம் வந்து யாருமே பண்ணாதீங்க. ஒரு வழியாக கொஞ்ச நேரம் நின்னதுக்கப்புறம் கூட்டம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிச்சது. சரி ஓகே இப்போ கொஞ்சம் வெளியில் போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் செருப்பையும் எடுத்துக்கிட்டு வெளியிலே வந்துட்டோம். வெளியில் வந்ததுக்கப்புறம் தான் சரி போமா அப்படின்னு கேட்டதுக்கப்புறம் இல்லை பக்கத்தில் வாராகியம்மன் கோயில் இருக்குது, அங்கேயும் போயிட்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு கூட வந்த நண்பர் சொல்லிட்டாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வாராகியம்மனையும் பார்த்துட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கோயிலுக்கு போக ஆரம்பிச்சிட்டோம். அந்த கோயில் ஜஸ்ட் இப்போ குடமுழுக்கு நடந்துச்சு இல்லையா, அந்த கோயிலேருந்து ஒரு நூறுலேருந்து இரநூறு மீட்டருக்குள்ள தான் இருக்கும். பட் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா அதுக்கே நாங்கள் வந்து ஒரு இருபது நிமிஷம் முப்பது நிமிஷம் கிட்ட போயிருப்போம். அவ்வளோ டிராஃபிக் ஃபுல்லாகவே வந்து டிராஃபிக் தான். இடையில மக்கள் கூட்டம், கார் அது இதுன்னு சொல்லிட்டு போகவே முடியல. அதுக்கே கொஞ்சம் டைம் ஆகி போச்சு. ஸோ அந்த கோயிலை பற்றின எந்த டீட்டெயிலும் இந்த வீடியோவில் இருக்காது. ஏன்னா இந்த வீடியோவே நான் நினச்சதை விட ரொம்ப டைம் ஆகி போச்சு. ஸோ அந்த கோயிலுக்கு போயிட்டு வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பாம்பன் போனோம், ராமேஸ்வரம் போனோம், தனுஷ்கோடி எல்லாமே போயிட்டு இருந்தோம். இந்த வீடியோ ரொம்ப லென்த்தாக போனதுனால அது ஒரு தனி வீடியோ போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ இந்த வீடியோ நம்ம க்ளோஸ் பண்ணிக்கலாம். ஸோ இவ்வளோ நேரம் வீடியோ பார்த்துட்டு இருந்த எல்லாருக்கும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக வீடியோ லைக் பண்ணிட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோ கூடிய சீக்கிரமே நம்ம சேனல் வந்துடும். மீண்டும் இன்னொரு சூப்பராக சந்திக்கலாம். அது வரைக்கும் கொஞ்சமாக வெயிட் பண்ணுங்கள், சீக்கிரமே வந்துடுறேன். Bye bye.